Hello students, good morning, good morning, very good morning. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது கோஆர்டினேட் ஜாமெட்ரி பிள்ளைகளா. எதை பார்க்க போறோம்? கோஆர்டினேட் ஜாமெட்ரியில example five point one eight, எடுத்துக்காட்டு ஐந்து புள்ளி ஒன்று எட்டு. ஓகே, என்ன கணக்கு பாருங்க. ஒன்று ரொம்ப சிம்பிளான கணக்கு, சிம்பிளா முடிச்சுக்கலாம். Okay, find the equation of straight line. Find the equation of straight லைன்றான். என்னது? ஒரு நேர்கோட்டின் சமன்பாட்டை கண்டுபிடுறான்றான். ஓகே, ஊஸ் எதை வச்சு? ஸ்லோப் is five, ஸ்லோப்னா சாய்வு கொடுத்துட்டான். ஒய் இன்டர்செப்ட் வெட்டுத்துண்டு, வெட்டுத்துண்டு கொடுத்துட்டான். அப்போ உடனே உனக்கு வரணும் வெட்டுத்துண்டு, சாய்வு வெட்டுத்துண்டு. சாய்வு வெட்டுத்துண்டுக்கு ஃபார்முலா என்ன? Y equal y equal to mx plus c. M means சாய்வு, that means slope. This is slope, slope. இது இன்டர்செப்ட், இன்டர்செப்ட். ஓகே, இதை கொடுத்துட்டா இதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்றோம்? சொல்யூஷன் ஒர்க் அவுட் பண்ண போறோம். ஓகே, பாருங்க பிள்ளைகளா, ஃபார்முலா இதுல y equal mx plus c. Slope is five, m into x, c, cன்றது minus nine first question. அப்போ five x minus nine, okay, y. இது ஒரு சமன்பாடா எழுதுங்க. ஓகே, இது அப்படியே எடுத்துட்டு போங்க. Five x minus y minus nine, இங்க zero. That implies five x minus y minus nine equal zero. Okay, required the equation of the straight line. Hence, therefore, the required required the required required the required the equation equation of a straight line straight line அப்படியே கொஸ்டின்ல இருக்கிறது அப்படியே எழுதுற, வேற ஒன்றும் இல்லை புதுசா. Straight line is is five x minus y minus nine equal to zero. அவ்வளோதானப்பா. இது ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர் முடிச்சிட்டோம். ஓகே, இப்போ ரெண்டாவது கொஸ்டினோட ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கிறோம். இன்க்ளினேஷன், சாய்வு கோணம். உங்களுக்கு தெரியும் சாய்வு கோணம் m equal to tan theta, சாய்வு கோணம். அப்ப டீட்டான்றது tan forty five degree m. That means tan forty five degree மதிப்பு ஒன்னு. ஓகே, y intercept இதுக்கு தான் ஈக்குவேஷன் கேட்டா. அப்போ y intercept is eleven. அப்போ equation of the straight line formula y equal mx plus c.
ஒய்யோட ஒய் எம் எம்மோட மதிப்பு ஒன்னு இன்டு எக்ஸ், இது வந்து eleven. Okay, that implies x minus y plus eleven equal to zero. Okay, இந்த பிளஸ் ஒய் அந்த பக்கம் எடுக்கும்போது மைனஸ் ஆகுது, அது ஒரு சமன்பாடா இருக்கும். Therefore required uh, required the equation of a straight line is x minus y plus eleven equal to zero. தேவையான கோட்டின் சமன்பாடு சொல்லிட்டோம். ஓகே, முடிஞ்சிடுச்சுங்களா? ரெ- ரெண்டு கணக்கும் ஒரே வீடியோல போட்டு தள்ளிட்டோம் பாருப்பா. புரியுதா பிள்ளைங்களா? ஓகேடா, ஓகேடா, ஓகே ஓகே, புரியுது. என்ன சொல்ல போறோன்றத சொல்லிட்டான் பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல எக்ஸாம்பிள் ஃபைவ் பாயிண்ட் ஒன் உடன் சந்திப்போம். அதுவரை காத்திருப்பீர்கள். பாய்.